வணக்கம். G S Astrology Gautham Dineshkumar from Virudhunagar. எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே, நம்மளோட சேனலை வாட்ச் பண்ணிட்டு இருக்க subscribers, viewers, Instagram followers, Facebook followers எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you for sharing and வாட்சிங். தொடர்ந்து நம்ம சேனல் வாட்ச் பண்ணுங்க, ஆதரவளிங்க, உங்களுடைய தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. சரிங்களா? ஓகே, இன்னைக்கு டாபிக் உள்ள போகலாம். சந்திரனும் உங்கள் எண்ண ஓட்டமும். அதாவது சந்திரன் நம்மளோட மனசை குறிக்கக்கூடியவர், எண்ண ஓட்டங்களை குறிக்கக்கூடியவர் இல்லைங்களா? இதுல அவர் வளர்பிறையா இருந்தாருன்னா குருவோட நல்ல சுப கிரகம் அப்படிங்கிற மாதிரி எல்லா மூல நூல்களையும் சொல்லப்பட்டிருக்கு. அது நிறைய அனுபவ ரீதியா நிறைய ஜாதகங்களே இதை நான் பார்த்துருக்கோம். தேய்பிறை ஆயிட்டாரா சனியை விட கொடும் பாவியான சந்திரன் வந்து ரொம்ப மோசமான நிலைமையில ஜாதகரை கடுமையான ஒரு இதுக்கு ஆட்படுத்துவார். சோ இப்பேற்பட்ட சந்திரன் உங்கள் ஜாதகத்தில் எந்த பாவகத்தில் அமர்கிறாரோ அது சார்ந்த பாவக ரீதியான எண்ண ஓட்டங்களே உங்கள் மனதில் அதிகமாக பிரதிபலிக்க செய்வார். இதுதான் உண்மை. சந்திரன் ஒரு பாகத்துல எந்த பாவத்துல அமர்றாரோ, ஒரு உதாரணத்துக்கு சந்திரன் ஆறாம் பாவத்துல இருக்காரா, வேலை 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 வேலைன்னு உங்க மனசு எப்ப பார்த்தாலும் அந்த வேலையை நோக்கியே இருக்கும், வெற்றியை நோக்கியே இருக்கும், ஜெயிக்கணுங்கிற வெறி இருந்துகிட்டே இருக்கும், கடின உழைப்பு உழைப்புல ஈடுபட்டுக்கிட்டே இருக்கணுங்கிற ஒரு அமைப்பை கொடுப்பார். ஆறாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு அப்படிங்கிறத வளர்பிறை சந்திரனா இருந்தா கொஞ்சம் கொடுக்கவே செய்வார், அந்த இடத்த வளர்த்து விட்டுருவாரு. தேய்பிறை சந்திரனா இருந்தா அந்த இடத்த கெடுப்பாரு. மேற்கொண்டு வேற பாவர்கள் தொடர்பு கொள்ளாம இருந்துட்டா நல்ல அற்புதமான பலன்களே இருக்கும் ஆறாம் இடத்துல. சரிங்களா? சோ இது இது ஒரு உதாரணத்துக்கு நான் இதை சொல்றேன். அதே மாதிரி சந்திரன் நான்காம் இடத்துல இருக்காரா, தாய் மேல அதிகமா பாசம் காட்டுறது, வண்டி வாகனம் மேல அதீதமான ஆர்வம் காட்டுறது, வீடு மனை வாங்கணும், வண்டி ஏதாவது மாத்திக்கிட்டே இருக்கணும், ஒரு நிலை இல்லாத தன்மை இல்லையா சந்திரன், வண்டியை மாத்திக்கிட்டே இருப்பாங்க. நாலாம் இடத்துல சந்திரன் தான். மூணாம் இடத்துல இருக்காரா, முயற்சி எப்ப பார்த்தாலும் முயற்சிகளை வந்து கைவிட்டக்கூடாதுங்கிறத தெளிவா பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. முயற்சி ஸ்தானம் இல்லையா மூணாம் இடம், தைரிய வீரிய ஸ்தானம். பிரயாணத்து மேல அதீதமான ஒரு எண்ணம் அதிகமா இருக்கும். மூணுங்கிறது சிறு தூர பிரயாணம் இல்லையா? அப்ப அதுல ஏதாவது பக்கத்துல ஏதாவது ஒரு ட்ரிப் அடிக்கடி போயிட்டு வரணுங்கிறதுலயே மனப்போக்கு இருக்கும். எண்ண ஓட்டங்களும் அது சார்ந்த விஷயங்களும் அப்படியே இருக்கும். எந்த பாவத்துல அமர்றாரோ அது சார்ந்த எண்ண ஓட்டங்கள் அதிகமா இருக்கும். அஞ்சாம் இடத்துல இருக்காரா, குழந்தைகள் மேலேயே, குழந்தைகள் வளர்ப்பு மேல எப்ப பார்த்தாலும் எண்ண ஓட்டங்கள் இருக்கும். உங்களுடைய கௌரவம் புகழ் மேல அதை எப்படி நிலைநாட்டுறதுங்கிற மாதிரி மனப்போக்கு இருக்கும். எண்ண ஓட்டங்கள் அதுலயே இருந்துகிட்டே இருக்கும். பூர்வ புண்ணியத்தை எப்படி அனுபவிக்கிறது, அதை எப்படி வந்து அதிர்ஷ்டத்தை நம்ம அடையிறதுங்கிற மாதிரி மனசு வந்து அந்த அதிர்ஷ்டத்தை நோக்கியே இருக்கும். ஸோ எந்த பாவத்துல உட்கார்றாரோ அது சார்ந்த எண்ண ஓட்டங்கள் அதிகமா இருக்கும். அயன சயன போகஸ்தானத்துல உட்கார்றாரா, பனிரெண்டாம் இடத்துல தூக்கம், தூக்கத்துல தூக்கம் மேல அதிகமான ஒரு நாட்டம் இருக்கும். போகத்தை அதிகமா அனுபவிக்கணுங்கிற எண்ணங்கள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பலன்கள் இருக்கும். எந்த பாவத்துல அவர் அமர்றாரோ அது சார்ந்த விஷயங்கள்ல நீங்க அதீத வேகம் காட்டுவீங்க. அதீதமான எண்ண போக்கு அதுலேயே இருக்கும். சந்திரன் உணவு இல்லையா, உணவு சம்பந்தப்பட்டவர் இல்லையா? ஸோ அது சார்ந்த விஷயங்கள் உங்க மனசு வந்து இப்ப இரண்டாம் பாவத்துல சந்திரன் இருக்கிறாரா, உணவு சார்ந்த விஷயங்கள்ல அதீதமான எண்ணங்கள் இருக்கும். அதீதமா பணத்தை ஈட்டணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். தனஸ்தானம் இல்லையா, குடும்பத்து மேல அதீத அக்கறையும் கொண்டவராக இருப்பீர்கள். சரிங்களா? இதுல தேய்பிறை சந்திரன் ஆயிட்டாருன்னா கொஞ்சம் பலன்கள் வந்து அதுல வித்தியாசப்படும், அவ்வளவுதானே தவிர, அதாவது தேய்பிறை சந்திரன் தான் என்ன கெடுப்பார், இதையே வந்து கொஞ்சம் தீமையான பலன்களோட சேர்ந்து நடக்கும். ரெண்டாம் இடத்துல இதே தேய்பிறை சந்திரனா இருக்காரா, வீட்டு உணவை ப்ரிஃபர் பண்ணாம ஹோட்டல்ல போய் ரொம்ப சாப்பிடுவாங்க. அதீதமான ஹோட்டல் விரும்பிகளா இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து சந்திரன் நின்ற ராசியும் உங்கள் எண்ண போக்கும். எந்த இடத்துல இருக்காரோ அது சார்ந்துதான் உங்க எண்ணங்கள் வந்து செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். மனசு அது சார்ந்த இடத்துலதான் போய்கிட்டே இருக்கும்.
சந்திரன் எந்த ராசியில இருக்கார்? பொதுவா நான் இப்ப வந்து பாவகத்தை வச்சு சொன்னேன். அதே மாதிரி ராசியோட தன்மையும் அவர் பிரதிபலிப்பார். புரியுதுங்களா? இப்ப மகரத்துல எல்லாம் அவர் போய் உட்கார்றாரு அப்படின்னா உழைப்பின் மேன்மை இல்லையா? பத்தாம் இடம், காலச்சக்கரத்துக்கு பத்தாம் இடம், அது ஒரு உழைப்பு, உழைப்பை கொடுக்கக்கூடிய ராசி, கடினமா உழைப்பை கொடுக்கக்கூடிய ராசி. இப்ப மகரத்துல போய் சந்திரன் அமர்றாரா, கடினமான உழைப்பு மேல எப்ப பார்த்தாலுமே ஒரு ஆர்வம் இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு தொழில் செஞ்சு நல்லா முன்னுக்கு வரணுங்கிற ஒரு எண்ணத்தை மேலோங்கி கொடுப்பாரு அவர். துலாம்ல இருக்காரா, பேலன்ஸ், எதையுமே ஒரு தெராசு மாதிரி வச்சிருப்பாங்க, ஸ்டெபிலிட்டி, ரெண்டு பக்கம் ஈக்குவலா பண்ணணும், எதையுமே நியாயமா நடக்கணுங்கிற ஒரு தன்மை இருக்கும் துலாத்துல இருக்கு. ஏன்னா அந்த ராசி வந்து அதை பிரதிபலிக்கும். துலாம் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு தெராசு இல்லையா? சோ அந்த இடத்துல தான் சனி பகவானை உச்சம் பண்ணியிருப்பாங்க. நீதி, நேர்மை, நியாயம் எதா இருந்தாலும் ஒரு ரெண்டு பக்கமும் ஒரு கருத்தை கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து ஒரு முடிவுக்கு வருவாங்க. அந்த இடத்துல சந்திரன் இருக்கிறவங்க அந்த ராசியோட தன்மையும் அவர் பிரதிபலிப்பார். சந்திரன் is a reflecting planet இல்லையா? எங்க உட்கார்றாரோ அதை அப்படியே பிரதிபலிப்பார்.
உங்களுடைய மனமும் அது சார்ந்துதான் இருக்கும். அது சார்ந்த ஒரு எண்ண போக்காவே இருப்பீங்க. ஸோ சந்திரன் எந்த ராசியில் அமர்றார், எந்த பாவகத்தில் அமர்றார், இதோட பிளானட்டரி காம்பினேஷன்ஸ், வேற ஏதாவது ஒரு கிரக சேர்க்கை இருக்கா, அது சார்ந்த விஷயங்கள்ல ராகுவோட சேர்ந்துட்டாரா பூஸ்டப் ஆயிருது, அப்படியே மேற்கொண்டு இன்னும் கொஞ்சம் அதிகமாக்கி அதுல தடை தாமதத்தை உண்டு பண்ணி அசிங்கம் அவமானத்தை கொடுக்கக்கூடிய தன்மைகளும் இருக்கவே செய்யும். இதுல குருவோட சேர்க்கை, பார்வை இதெல்லாம் வந்து வித்தியாசப்படும் இல்லையா? சோ இதுதான் ராகுவோட சேர்றாரா அதீத கற்பனா சக்தி, அதீதமான காம காம எண்ணங்கள், தேவையில்லாத எண்ண ஓட்டங்கள், மனசை வந்து குழப்பிக்கிட்டே இருக்கிறது, எப்ப பார்த்தாலும் ஒரு தெளிவில்லாத சிந்தனை, இந்த மாதிரி ஒரு விஷயங்களை சேர்த்தே கொடுத்துருவாரு. இதுல குரு பாக்குறாரு, குரு கொஞ்சம் விலகின நிலையில ராகுவால் கிரகணப்படுத்த முடியாம கொஞ்சம் தள்ளி இருக்காரு அப்படின்னா ஓரளவு இந்த பலன்கள்ல வந்து வித்தியாசப்படும். சுக்கிரன் நேரம் வந்து ஏழாம் பார்வையா அப்படி பாக்குறாரு அப்படின்னா நிச்சயமா வித்தியாசப்படும் இந்த பலன்கள். சரிங்களா? நல்ல பலன்களே இருக்கவே செய்யும். சோ சந்திரன் நின்ற ராசி நின்ற பாவகம் அடிப்படையிலே உங்கள் எண்ண போக்கு இருக்கும், எண்ண ஓட்டங்கள் அது சார்ந்தே இருக்கும். சரிங்களா?